கிராமங்களில் வீடு கட்ட அனுமதி பெறவில்லை என்றால் வீட்டிற்கு சீல் வைப்போம், வீட்டை இடிப்போம் என்று சொல்வது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை என சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார்.
இன்றைக்கு மக்கள் விரோத ஸ்டாலின் அரசு மக்களுக்கு பல்வேறு கொடுமைகளை செய்து வருகிறது. மக்கள் மீது அக்கறை இல்லாத மக்களை சுரண்டும் அரசாக உள்ளது. இதை தடுத்து நிறுத்துவதற்கு வழியே இல்லையா என்று மக்கள் புலம்பி வருகிறார்கள். இன்றைக்கு கிராமப்புறங்களில் வீடு கட்டும் போது அனுமதி வாங்க வேண்டும் என்று சொல்லி யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அனுமதி பெறவில்லை என்றால் வீட்டிற்கு சீல் வைப்பேன் என்று சொல்வதே, வீட்டை இடிப்போம் என்று சொல்வதோ அது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. இதுவரைக்கும் அந்த நடைமுறை இல்லை. இது ஜனநாயகத்திற்கு அழகு இல்லை. கிராமத்தில் விவசாயிகள் படிக்காதவர்களும் உள்ளனர். அவர்களுக்கு எல்லா விவரங்களும் தெரிய வேண்டும் என்று எதிர்பார்ப்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. முதலிலே கிராமப்புற மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும். நீங்கள் வீடு கட்டுவதற்கு இது மாதிரி நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று சொல்ல வேண்டும். அதை விட்டுவிட்டு தங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்கின்ற மமதையில் இது போன்ற அறிவிப்புகளை வெளியிடுவது என்பது இது முழுக்க முழுக்க மக்கள் விரோத செயலாக பார்க்கப்படுகிறது. கிராமங்களில் இருப்பவர்கள் பொருளாதாரத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள், இன்னும் கிராமங்களை முறைப்படுத்தி முறையாக நாம் செய்திருக்கிறோமா என்று அரசு நினைக்க வேண்டும். கிராமங்களிலேயே சாலை வசதி, குடிநீர் வசதி, சுகாதார வசதி, கல்வி வசதியை அரசு முழுமையாக செய்து இருக்கிறதா? பாடுபட்டு சேர்த்த பணத்திலேயே ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி சேர்த்த பணத்திலேயே தனக்கு சொந்தமாக ஒரு இல்லம் கட்டி கொண்டு அதிலேயே குடியிருந்து தங்கள் வாழ்வாதாரத்திற்காக அவர்கள் இன்றைக்கும் போராடி வருகின்ற வேளையில் இதற்கு அனுமதி வாங்கவில்லை என்றால் சீர்வைப்போம் என்று சொல்வது எந்தெந்த வகையில் நியாயம்? எல்லா மக்களிடத்திலிருந்து பணத்தை சுரண்டுவதுதான் இந்த அரசு சிந்திக்கிறதை தவிர எந்த வகையில் எல்லாம் மக்களுக்கு உதவுவது என்று சிந்திக்கவில்லை. எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்ற தாரக மந்திரத்தோடு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மனிதனுக்கு தேவை உண்ண உணவு, உடுத்த உடை, வசிக்க இருப்பிடம் என்பதை கொண்டு பசுமை வீடு திட்டம், மாதந்தோறும் 20 கிலோ விலையுள்ள அரிசி, இலவச வேட்டி சேலை திட்டம், மாணவர்களுக்கு சீருடை ஆகியவற்றை மக்களுக்கு வழங்கினார். அதே போல் எடப்பாடியாரும் 1 லட்சம் பசுமை வீடுகளை கட்டி கொடுத்து அம்மாவின் திட்டங்கள் அனைத்தையும் வழங்கினார். தொடர்ந்து தற்போது கூட எழுச்சி பயணத்தில் நிலம் இருந்தால் வீடு கட்டி கொடுக்கப்படும், நிலம் இல்லை என்றால் வீடு கட்டி கொடுக்கப்படும் என்று வாக்குறுதியை கொடுத்து வருகிறார். மனிதனுக்கு தேவை உண்ண உணவு, வசிக்க இருப்பிடம், உடுத்த உடை. இந்த அடிப்படை தேவையை கூட இந்த அரசு கருத்தில் கொள்ளாமல் தொட்டதற்கெல்லாம் அனுமதி என்கின்ற பெயரில் மக்கள் பணத்தை சுரண்டுகிறார்கள். ஏற்கனவே டாஸ்மாக் ஊழல் சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது.
பாட்டிலுக்கு 10 ரூபாய், தினந்தோறும் 1.5 கோடி பாட்டில் விற்பனையிலேயே ஒரு நாளைக்கு 15 கோடி ரூபாய், ஆக ஆண்டுக்கு 5400 கோடி என மக்களுடைய பணத்தை சுரண்டி அரசு கஜானாவில் சேர வேண்டிய பணத்தை மேலிட கஜானாவிற்கு ஒரு நாளைக்கு 15 கோடி ரூபாய், ஆக ஆண்டுக்கு 5400 கோடி என மக்களுடைய பணத்தை சுரண்டி அரசு கஜானாவில் சேர வேண்டிய பணத்தை மேலிட கஜானாவிற்கு ஸ்டாலின் குடும்பத்திற்கு செல்கிறது. பாடுபடும் ஒரு விவசாயி வீட்டுக்கு அனுமதி என்கின்ற பெயரில் அதிலும் மக்களை சுரண்டுவதற்கும் இந்த அரசு சர்வாதிகார போக்கோடு அறிவித்திருப்பது என்பது ஜனநாயக நாட்டிலே உகந்ததல்ல. மக்கள் ஸ்டாலின் அரசுக்கு நிச்சயமாக பாடம் புகட்டுவார்கள். இன்றைக்கு தானும் ஒரு விவசாயிதான் என்று விவசாயிக்கு ஆதரவாக உணர்ச்சி பிளம்பாக எடப்பாடியார் அரசுக்கு கடுமையான கண்டனத்தை வைத்துள்ளார். நிச்சயம் எடப்பாடியார் மீண்டும் ஆட்சிக்கு வருவார், மக்களின் கண்ணீரை துடைப்பார் என பேசினார்.
தேவை உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம். அதனால்தான் அம்மா அவர்கள் உணவு, உடை, இருப்பிடத்திற்கு 20 கிலோ விலையில்லாத அரிசி வழங்கினார்கள். உடுத்த உடைக்கு விலையில்லா வேஷ்டி சேலை திட்டங்களை வழங்கினார்கள். மாணவர்களுக்கு சீருடை வழங்கினார்கள். இப்படி உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் என்ற அடிப்படை தேவையை கூட இந்த அரசு கருத்திலே கொள்ளாமல் தொட்டதுக்கெல்லாம் அனுமதி அனுமதி என்கிற பெயரில அவர்கள் மக்கள் பணத்தை சுரண்டுவதற்கு ஏற்கனவே டாஸ்மார்க் ஊழல் சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. பாட்டிலுக்கு 10 ரூபாய், 1.5 கோடி பாட்டில் விற்பனையிலே ஒரு நாளைக்கு 15 கோடி ரூபாய். இந்த 15 கோடி ரூபாய் ஆண்டுக்கு 5400 கோடி ரூபாய். மக்களுடைய பணத்தை சுரண்டி அரசு கஜானாவிலே சேர வேண்டிய பணத்தை தன் வீட்டு கஜானாவிலே இன்றைக்கு மேலிடம் என்ற பெயரிலே கருணாநிதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் குடும்பம் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. இப்போது கிராமத்திலே பாடுபட்டு ஒரு விவசாயி வீடு கட்டினால் அதற்கு அனுமதி என்கிற பெயரில அதிலும் மக்களை சுரண்டுவது.